அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கு. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இந்த நாள் சாதகமான விஷயங்கள் நடக்குமா, இல்ல சாதகம் இல்லாத விஷயங்கள் நடக்குமா? இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், குறிப்பா இந்த நாளுடைய சிறப்பு என்ன? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருக்கும் லீவா இருக்கும், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்னு யோசிப்போம். அதே போல ஒரு சிலர் அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடிய நாளாவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்க்கப்படுது இல்லையா? ஆனா எக்காரணத்தை கொண்டும் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய அதிபதியை வழிபாடு செய்யாம எதையும் செஞ்சிடாதீங்க. இது வந்து நான் ரிக்வஸ்டா கேட்கிறேன். அதாவது சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் கோபதாபங்கள் அதிகம். அந்த சூரிய பகவான் எந்த அளவுக்கு வெப்பமா எரிஞ்சுக்கிட்டு இருக்காரோ அதே அளவுக்கு உள்ளுக்குள்ள மனக்குமுறல்களுமே இருக்கதான் செய்யுது. இதனாலவே எல்லாருக்கிட்டுமே நம்ம கோபமான முகத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா உள்ளுக்குள்ள பாசத்துக்காகவும் உண்மைக்காகவும் ஏங்கிட்டு தான் இருக்கும். எப்படி பார்த்தாலும் சரி, எவ்வளவு கடினமான வாழ்க்கை அமைப்பு இருந்தாலும் யார்கிட்டயுமே கை கட்டி வேலை பார்க்கறதோ யார்கிட்டயுமே தலை வணங்கி வேலை பார்க்கறதோ என்னைக்கும் நமக்கு செட் ஆகாது. உதவின்னு போய் நிக்க கூடாது, மற்றவங்களுக்கு உதவி செய்தே வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறதுல சிம்மம் முதன்மை. சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சதுர்த்தி தினம். ஸோ விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய சதுர்த்தி விரதம் இருக்க உகந்த நாள். முடிஞ்ச அளவுக்கு அதிகாலையில எழுந்து சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு உங்களுடைய அதிபதிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகளை முடிச்சுட்டு சொம்பு நிறைய தண்ணியோட, நம்ம வீடியோ பதிவு தொடர்ந்து பார்க்கறவங்க எல்லாருக்குமே தெரியும், உங்களுடைய அதிபதிக்கு அந்த நீரை படைப்பதனால உங்க வாழ்க்கையில தீர்க்கவே முடியாத பிரச்சனை, ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி பிரச்சனை, தடைப்படுறது, தாமதப்படுறது, எதுவுமே பெருசா நிலைக்காம போறது, இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய அதிபதியுடைய வழிபாடு பலன் கொடுக்கும். புரியுதுங்களா? வெளிச்சமான வாழ்க்கை அமையும். இதோட இன்னைக்கு ஏழைகளின் கடவுள், எளிமையின் கடவுள், வழிபாடும் சிறப்பு வலிமையும் சிறப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய, விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு வைக்க நீங்க நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். குறிப்பா இவரை வழிபாடு செய்யறது அருகம்புல் மாலை அணிவித்து அவருக்கு ரொம்ப பிடிச்சமான மோதகத்தை படைச்சு வழிபாடு செய்யலாம். முடியாத பட்சத்துல பொட்டுக்கடலை சர்க்கரைங்க, இதை ரெண்டுமே கலந்து சிம்பிளா நீங்க வழிபாட முடிச்சுக்கலாம். இதையே இவர் ஏத்துப்பார். இவருக்கு படைச்ச அந்த பொட்டுக்கடலை மற்றும் சர்க்கரைய குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்முடைய விநாயகர் பெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஓகேங்களா? இதனால அந்த சர்க்கரை எந்த அளவுக்கு இனிப்பானதோ அது போலவே உங்களுடைய வாழ்க்கையும் திகட்ட திகட்ட நல்ல காரியங்கள் நடக்கும். ஓகேவா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நாள்.
எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும், சமாளிச்சிடலாம். அதே போல எதிரிகள் வகையில எச்சரிக்கையா இருக்கணும். யார் என்ன பண்ணிட போறாங்க அப்படின்னு நாம இருக்கிறதுனாலதான் நிறைய இன்னல்கள் இப்பவும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதே போல நமக்கு எதிராக நிக்கிறவங்களை நம்ம குறைச்சும் எடை போட்டுறோம். எதிர்த்து நிக்கிறான், கத்தியோட நிக்கிறான், நம்மளை வந்து தாக்கணும்னு நிக்கிறான். அப்போ வந்து நம்ம பதில் தாக்குதலும் பண்ணாம தடுத்தும் நிறுத்தாம இருந்தா என்ன நடக்கும்? நமக்கு கஷ்டம் இல்லையா? அவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ, ஆனா நமக்கு பாதிப்பு உண்டாகும். ஸோ அதனால எதிரிகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. ஆனா சிம்மராசி பொறுத்தவரைக்கும் யாரையும் எதிரியே பார்க்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு தெரியும் இவன் வெள்ளங்கமான ஆளு, இவன் வெள்ளங்கமான ஆளு அப்படின்னு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஆட்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல உறவுக்காரங்கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைப்பிடிங்க. உறவுனாலவே என்ன பண்ணுவாங்க, உறவாடுறாங்களோ இல்லையோ உறவாடி கெடுக்க வருவாங்க. ஸோ அவங்க கிட்ட நம்மளோட குடும்ப விவகாரங்களை வெளியில சொல்லாம பார்த்துக்கோங்க. நல்லது கெட்டதோ, கெட்டதை கூட வந்துட்டு சொல்லாம இருக்கிறது சிறப்பு, நல்லதை கட்டாயம் மறைச்சே ஆகணும். அதே போல அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, சக ஊழியர்கள் விஷயத்துல தலையிடாம இருக்கணும். இன்னைக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் போகலாமா, நான் எப்படி தலையிடுவேன், ஏதாவது ஒரு வகையில கூட வேலை பார்க்க பத்தி பேசுறது செய்யறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்னைக்கு சுமாரா இருக்கும், ஆனா நஷ்டம் ஏற்படாது. அதே போல உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க பத்தியா, அந்த பணியாட்கள் அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. உங்ககிட்ட பங்குதாரர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இன்னைக்கு அனுகூலம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்மராசி யார்ட்டையும் விவாதம் பண்ணக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது, அது தவிர்க்கிறது நல்லது. இதோட குடும்பத்தை பத்தின கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள், செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கல, இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க திணறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி நட்பால ஆதாயம் உண்டு. வியாபாரத்துல லாபம் முன்னாடி சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். அலைச்சலுடன் ஆதாயம் இன்னைக்கு கட்டாயம் உண்டு. இதே போல வருமானம் உயரக்கூடிய நாள். முக்கிய விஐபிகள் உங்களுடைய இல்லம் தேடி வருவாங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பகை மாறுது. உத்தியோகத்துல உங்களுடைய கருத்துக்களை மேலதிகாரிங்க ஏத்துப்பாங்க. இது மட்டும் இல்லைங்க, பிள்ளைகள்லாம் பெற்றோர் சொல்வதை கேட்டு நடந்துப்பாங்க. வண்டி வாகனம் கொஞ்சம் செலவு வைக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க எனக்கு உதவிகரமா இருப்பாங்க. புதிய நண்பர்கள்கிட்ட கவனமா இருங்க. அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் பலம் பெறும். வியாபாரிகள் வியாபாரத்துல சில தந்திரங்களை மேற்கொண்டு அதிக லாபத்தை அடைய போறீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களை பாராட்டுவாங்க. இதோட பெற்றோருடைய ஆதரவின் காரணமா அவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு மதிப்பை அதிகப்படுத்தும். அவருடைய ஆலோசனை உங்களுக்கு பரிசளித்தது மாதிரிதாங்க. உங்களுடைய பிள்ளைகள்லாம் விளையாட்டு போட்டியில பரிசுகளை பெறுவாங்க. அது உங்களுக்கு பெருமையை தேடி கொடுக்கும். இதோட மனைவி கிட்ட ஆத்திரப்படாதீங்க, கணவர்கிட்ட ஆத்திரப்படாதீங்க, பொறுமையை கடைபிடிக்கணும். பங்குச்சந்தையில ஈடுபட்டவங்களுக்கு நிலவரத்தை அறிஞ்சு அதுக்கப்புறம் செயல்படுங்க. மனைவி வழி உறவுக்காரங்கிட்ட பார்த்து சூதானமா பழக்க வழக்கம் இருக்கட்டும். நண்பர்கள்லாம் வந்து தக்க சமயத்துல இன்னைக்கு உதவி செய்வாங்க. மேலும் இன்னைக்கு இளைஞர்களுக்கு திருமண முயற்சிகள் கொஞ்சம் தாமதப்பட்டாலும் இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் வந்து கைக்கூடி வரும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க.
இதோட மாணவர்களுக்கு பெற்றக்கூடிய அரவணைப்பு கிடைக்கும். சமூக ஆர்வலர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க மேடைகள்ல ஆவேசமா பேசாதீங்க. அதே போல உங்க உடல் ஆரோக்கியத்திலுமே கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய பிள்ளைகளுக்காக கொஞ்சம் கூடுதல் நேரம் ஒதுக்குறது நல்லது. அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்த வேலைகள்ல உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஓரளவுக்கு இன்னைக்கு உற்சாகமான நாள்னு சொல்லி முடிக்கலாம். இதை எடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்க எதிர்கட்சிக்காரங்க கிட்ட இணக்கமாக போறது நல்லது. அயல்நாடு போறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு விசா கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பேசுறப்போ பேச்சுக்களை நிதானம் தேவை. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்க புது புதுசாக ஆர்டர் கிடைக்கும், ஏஜென்சி இருப்பீங்க. மேலும் இன்னைக்கு வண்டி வாகனத்தை இயக்குறப்போ ஃபோன் பேசிக்கிட்டே ஓட்டக்கூடாது, கவனமாக ஓட்டணும். ஹெல்மெட் போட்டுக்கணும். அப்புறம் வண்டி வாகனத்தில் பிரேக்லாம் கரெக்டாக இருக்கா, ஏதாவது ஃபால்ட் இருக்கா, அந்த மாதிரி பார்த்துட்டு தான் வண்டி வாகனத்தை இயக்கணும். மற்றபடி தேகம் பொலிவாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புகழ் உண்டு, கௌரவம் உயரும். இரும்பு வியாபாரத்தில் ஆதாயம் பார்க்கலாம். பிரபலமானவங்களுடைய நட்பு கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. பெண்கள்லாம் ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டு அத்தியாவசிய செலவுகளை பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு பணவரவு சமாளிச்சுக்க முடியும். மற்றபடி பொதுவாக சொல்லணும்னா இன்னைக்கு பணவரவு குறைவில்லை, சரிங்களா? இதுல வீண் வம்பு வலைக்கு வாங்குற மாதிரி யார்கிட்டயுமே வந்து பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. பெண்களால வரிய செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய பொருட்களை தேவைப்பட்டா மட்டும் வாங்க, இல்லைனாக்கா தேவையா தேவையில்லையாங்கிறத யோசிச்சுக்கோங்க. மனசு போன போக்குல கொஞ்சம் அலையிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. எல்லா வகையிலுமே இன்னைக்கு சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கு. பெரியவங்களுடைய நேசம் கிடைக்கும். வாகன யோகமும் இருக்கு. பதவி உயர்வு, மன திருப்தி, தொழில் வியாபாரத்துல பணவரவு, ராஜயோகங்கள் உண்டு. புத்தாடை அணிகலன்களை வாங்குறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள், எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உழைப்பால உயர்வை பார்க்க போறீங்க, சரிங்களா? இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச் சூழல்ல கவனமா இருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டா கூட வேலை பார்க்குறவங்க ஏதாவது உங்களுக்கு எதிராக வேலை பார்த்தா கூட நம்ம தப்பிச்சுக்கலாம். இதை எடுத்து தொழிலில் இருக்கக்கூடிய, அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு பணவரவுக்கு குறைவில்லை. தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் இன்னைக்கு. அதே போல போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு போட்டியா தொழில் பண்றாங்க இல்லையா, அவர்களால சில சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யாரையும் நம்பிடாதீங்க. குறிப்பா தொழில் ரகசியத்தை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. மனசுல ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை தோன்றி மறையும். குடும்பத்திலையும் சரி, நட்பு வட்டாரத்துலையும் சரி, வேலையிடங்கள்லையும் சரி கொஞ்சம் பொறுப்பு கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும். வியாபாரத்துல நிதானத்தை கையாளணும். கூட இருக்கிறவங்க கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யார்கிட்டயுமே அளவா பழகுங்க, அளவா எந்த ஒரு விஷயத்தையுமே விவாதம் பண்ணுங்க. மற்றபடி உழைப்புக்கு உயர்வு உண்டு. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாள். உடைய வேலைக்கு தகுந்த மாதிரியே உயர்வு உண்டு. இதை தாண்டி அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகரஸ்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது பொறுப்புகள் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய நாள். வரியஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரிக்கிறதுனால அலைச்சலும் இருக்கும், கொஞ்சம் செலவும் இருக்கும்.
மேலும் வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து போற நட்சத்திரம் மகான்களுடைய தரிசனமும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணிபுரியக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய செல்வாக்கு உயரும். கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். இதே நேரத்தில் திடீர் செலவும் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு நிதானமா செயல்படணும். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். மன வேறுபாடுகள் மறையும். எதிர்பாராத நெருக்கடியை நீங்க பார்த்தாலையும் வியாபாரத்துல சில பிரச்சனைகள் தோன்றினாலையும் வார்த்தைகளை நிதானம் அவசியம். மத்தவங்க கிட்ட பேசுறப்போ திரும்ப திரும்ப சொல்றதான், பொறுமையை கடைபிடிக்கணும். ஒட்டு மொத்தமா இன்னைக்கு சிம்ம ராசி நிதானம், பொறுமை, குறிப்பா பேச்சுகள்ல. ஓகேங்களா? கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டுட்டா இந்த நாளை நமக்கு சாதகமான நாளா மாத்திக்கலாம். இல்லம்மா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, ஏதாவது தெய்வத்தை வழிபாடு செய்யணுமா சொல்ல அப்படின்னாக்க, மரண பயத்துமே விளக்கக்கூடிய அந்த காலனையே கை கட்டி நிக்க வைக்கக்கூடிய கால பைரவர் வழிபாடு இன்னைக்கு சிம்மத்திற்கு சிறப்பான வழிபாடா இருக்கும். ஓகேங்களா? ராகு கால வேலையில வெண் பூசணியால தீபம் ஏத்துறது, தேங்காயில தீபம் ஏத்துறது, அதே போல எலுமிச்சு இதுல தீபம் ஏத்துறது, இது போன்ற தீப வழிபாடு பைரவருக்கு நீங்க செய்யும் பொழுது அந்த தீப ஒளி மாதிரி மங்களகரமா உங்க வாழ்க்கை வெளிச்சம் பெறும். எல்லா விதங்களையும் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு துணிச்சலை அந்த பைரவர் கொடுப்பார், பாதுகாத்து நிற்பார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எந்த நாளுமே உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நன்றிங்க.